Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டைத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதா, இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 30ஆம் தேதி மே மாதம் 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிகச்சிறந்த வகையில் ராகு, புதன், குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அது ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு சொல்லலாம் நண்பர்களே. மேலும் ஐந்தாம் இடத்துல இன்றைய தினம் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 9 குடையவன் 5ஆம் இடத்துல இருக்கிறது தவிர 5 குடையவன் 7ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் வெளிப்படுத்தி அதிகமான பாராட்டுகளையும் புகழையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது மாணவர்களுக்கு கல்வியில மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. எந்த தேர்வுகள் எழுதினாலும் அதில் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்கள் மிகப்பெரிய கவர்மெண்ட் ஜாப் தொடர்பான வேலைகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில போட்டித் தேர்வுகளுக்கு இப்போ நீங்கள் தயாராகலாங்க. எந்த விதமான போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். அதற்கு இப்போ இருந்தே நீங்கள் வந்து தயார் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களை படித்து நிறைய புக்ஸை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது பொறுமையை சோதிக்கக்கூடிய வகையில் உங்களது மனம் கவர்ந்த காதலை நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைவிடாமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்கு. புதிய புதிய திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர காத்திருக்க நண்பர்களே. அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் சிறக்குங்க. குறிப்பாக ஐடி வேலை சம்பந்தமாக இருப்பவர்கள் வந்து தங்களது திறமைகளை முழுமையாக நிரூபிக்க நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வெற்றி பெறுவதற்கு உங்களது கவனத்தை வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கூடுதலாக செலுத்தி சளைக்காமல் உழைத்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு டேலண்ட் காரணமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகளும் நல்ல பெனிஃபிட்ஸும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது ரொமான்டிக் மனநிலையில இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு ஆனந்தம் உண்டு. உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருவதற்கு உங்களது வாழ்க்கை துணை அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு அதிகமான உற்சாகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் நீங்கள் இருக்கக்கூடிய வீடு சார்ந்த இருப்பிடம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் முதலீடுகளை செலுத்த வேண்டிய தேவைகள் இந்த தினம் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. உலோகம் தொடர்பான பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் அமையிறதுனால யாரெல்லாம் மெட்டல் சம்பந்தமான வியாபாரம் பண்றீங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல ஒரு பாராட்டுகள் உங்க புத்திசாலித்தனம் மூலமாகவும் உங்களது திறமை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க பேச்சு சாதுரியம், வாக்கு வன்மையின் மூலமாக உங்களுக்கு தேவையான எதிர்பார்ப்புகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலமாக உங்க டேலண்டை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதற்கான நல்ல நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் காரணமாக சில திட்டங்கள் உங்களுக்கு பாழாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் இன்றைய தினம் தனிமையை அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. ஓய்வு நேரத்துல இன்றைய தினம் உங்களது வீட்டை சுத்தம் செய்வது போன்ற வேலைகளை நீங்கள் ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேற நீங்கள் விவேகத்தை பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். இன்றைய தினம் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு நண்பர்களே. இந்த தினம் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வது நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது.
இன்றைய தினம் இடமாற்றம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். புதிதாக கட்டிடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. அலுவலகத்துல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு அதிகமான தன லாபங்கள் உண்டு. திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகரிக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள், புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கலைஞர்களுக்கும் அதிகமான ஒரு நல்ல ஆர்வம் உங்க துறையில இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய பணிகளை விரும்பி செய்வீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் இன்னைக்கு டேலண்ட் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். எதிர்பாராத நல்ல நல்ல வாய்ப்புகள் மூலமாக உங்க திறமைகளை நீங்க வெளிக்காட்டுவீங்க. அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாராட்டு புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களது பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திறமைகள் வெளிப்படும். பேச்சு திறமை உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் உங்களது செயல்பாடுகள் மூலமாகவும் உங்களுடைய சிறந்த யோசனைகள் மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உலோகம் தொடர்பான மெட்டாலிக் தொடர்பான வியாபாரம் செய்யறவங்க, அது சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். பாராட்டுகள் புகழ் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.